உரையரங்கம். கானா சுப்பிரமணியத்தின் இலக்கியப் படைப்புகள். உரை வழங்குகிறார் ச. கந்தசாமி அவர்கள்.
நவீன தமிழ் இலக்கியத்தில் மிகவும் குறிப்பிடப்பட வேண்டிய தமிழ் எழுத்தாளர் கானா சுப்பிரமணியம் அவர்களாவார். கானா சுப்பிரமணியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் பிறந்தார். வரு இந்த நூற்றாண்டு அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டாகும். அவரை தமிழ் இலக்கியம் என்றென்றும் நினைவு கூறும். ஏனெனில் அவர் தமிழில் கவிதைகள், நாடகங்கள், சிறுகதைகள், நாவல்கள், மொழிபெயர்ப்புகள், இலக்கிய விமர்சனம் என்று பல துறைகளிலேயும் இடையறாது ஐம்பது ஆண்டுகள் உழைத்தார். அவர் சலிப்பே அறியாத ஒரு உழைப்பாளி என்று சொல்ல வேண்டும். எழுதப்படுகின்ற எழுத்து என்பது ஒன்றுதான் என்றாலும் எல்லா எழுத்தும் ஒன்றல்ல. எழுத்திற்கு தரம் என்பது ஒன்று உண்டு. தரமே காலம் காலமாக எழுத்தை ஸ்தாபிக்கிறது, எழுத்தை படிக்க வைக்கிறது. கதை என்பது வெறும் கதை அல்ல. கதையை எவ்வாறு இலக்கியமாக, கலையாக, எல்லோருக்கும் பொதுவான ஒன்றாக ஆக்க வேண்டும் என்பதை தமிழ் மரபு, சமஸ்கிருத மரபு, ஐரோப்பிய மரபு ஆகியவற்றின் அடிப்படையில் கண்டு அதை தமிழர்கள் படிக்கவும் அனுபவிக்கவும் தகுந்த முறையில் அவர் உழைத்தார். கானா சுப்பிரமணியம் அவர்கள் ஆரம்பத்தில் நாவல்கள், சிறுகதைகள் எழுதினார். அவருடைய நாவல்கள் ஒரு பதினைந்து அல்லது பதினெட்டு நாவல்கள் எழுதியிருக்கிறார். அவற்றில் மிக முக்கியமானது சர்மாவின் உயில், பொய்த்தேவு, ஆடரங்கு, அசுரகணம் என்பனவாகும். அவருடைய நாவல்கள் எல்லாம் ஒரு இருநூறு பக்கங்கள் அல்லாவிட்டால் இருநூற்றி ஐம்பது பக்கங்களில் முடிந்துவிடும். மகத்தான நாவல் என்பது பக்கங்கள் அளவை பொறுத்ததல்ல, கதாபாத்திரங்கள் எண்ணிக்கை பொறுத்ததல்ல, அதில் இருக்கிற கலையம்சத்தை மட்டுமே பொறுத்தது என்பதுதான் அவருடைய நாவல் கொள்கையாக இருந்தது. அந்த கொள்கையை அவர் அடிக்கடி சொல்லி வந்தார் என்பது போல தான் எழுதிய படைப்புகள் வழியாகவும் சொல்லி வந்தார். அவருடைய படைப்புகள் எளிய தமிழில் ஒரு குடும்பத்தின் கதை போல எல்லா குடும்பங்களின் கதையையும் சொல்லக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதுவே அவருடைய வெற்றி. ஏனென்றால் மனிதர்கள் எங்கு வாழ்ந்தாலும் ஒன்றாக இருக்கிறார்கள். தேசம், மொழி, நாடு, இனம் என்பனவற்றை மனிதர்கள் கடந்து விடுகிறார்கள். எந்த மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் இலக்கியம் என்பது ஒன்றாகவே இருக்கிறது என்பது கானாசுவின் கொள்கையாக இருந்தது. இதனை நிலைநிறுத்தவே அவர் நாவல்கள், சிறுகதைகள், புனைகதைகள், கட்டுரைகள், புதுக்கவிதைகள் எழுதினார். இந்தியாவில் மிகவும் அறியப்பட்ட தமிழ் எழுத்தாளர் என்று அவரை தான் குறிப்பிட வேண்டும். தனது கருத்துக்களை சொல்வதற்கு அவர் பல மொழிகளை கற்றார். அவருக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு, ஸ்பானிஷ், ஜெர்மன் ஆகிய மொழிகளை தன் இலக்கியம் படிப்பதற்காகவே அவர் கற்றார். அவர் வேலை என்று எதற்கும் செல்லவில்லை. வாழ்நாள் முழுவதும் படிப்பதையும் எழுதுவதையும் அவர் வேலையாக கொண்டிருந்தார். நான் அவரை பல முறைகள் சென்னையிலும் டில்லியிலும் மைசூரிலும் பெங்களூரிலும் சந்தித்திருக்கிறேன். அவர் எப்பொழுதும் படித்துக் கொண்டிருப்பார், இல்லாவிட்டால் எழுதி கொண்டிருப்பார். எழுதுவதிலேயும் படிப்பதிலேயும் சலிப்பே இல்லாத எழுத்தாளர் என்று அவரை குறிப்பிட வேண்டும். ஐரோப்பிய மொழிகளில் வெளிவந்த மிக சிறந்த நோபல் பரிசு பெற்ற பல இலக்கிய படைப்புகளை அவர் தமிழுக்கு மொழிபெயர்த்தார். அவற்றில் மிக முக்கியமானது நட் ஹாம்சன் என்கின்ற சாதாரண பிரஜை, ஒரு பஸ் கண்டக்டர் எழுதி நார்வேஜியன் மொழியில் எழுதி நோபல் பரிசு பெற்ற நிலவளம் என்கின்ற நாவலை அவர் மொழிபெயர்த்தார். பேர் லேஸ்கர் குயிடு என்கின்ற ஜெர்மன் எழுத்தாளர் பாரபஸ் என்ற ஒரு நாவலை எழுதினார். அது இயேசுநாதரை பற்றிய நாவல் என்று பொதுவாக சொல்வார்கள். ஆயினும் அந்த நாவல் பாரபஸ் என்கின்ற ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை அசாதாரண முறையில் சொல்லக்கூடிய நாவல். அதுபோன்றே அவர் ஜார்ஜ் ஆர்வெல், அதாவது eighteen ninety four, Animal Farm என்கின்ற இரண்டு சிறிய நாவல்களை மொழிபெயர்த்தார். அந்த இரண்டு நாவல்களும் உலகம் முழுவதற்கும் புகழ்பெற்றதாகும். கானா சுப்பிரமணியம் ஆங்கிலத்திலிருந்தும் ஜெர்மனியிலிருந்தும் பிரெஞ்சிலிருந்தும் தமிழ் மொழிபெயர்த்தது போல தமிழிலிருந்து மிக முக்கியமான பல படைப்புகளை மொழிபெயர்த்தார். அவருக்கு சிலப்பதிகாரத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது. சிலப்பதிகாரத்தை பற்றி அவர் அடிக்கடி சொல்வார், இது தமிழில் எழுதப்பட்ட உலக காப்பியம். சிலப்பதிகாரத்திற்கு இணையாக இன்னொரு காப்பியத்தை குறிப்பிடவே முடியாது. இது தமிழர்கள் அறியாத தமிழ் இலக்கியம் என்பது அவருடைய கருத்தாகும். சிலப்பதிகாரத்தை அவர் வசனமாக மொழிபெயர்த்தார். திருக்குறளுடைய அறத்துப்பாலை அவர் மொழிபெயர்த்தார். குறுந்தொகையிலிருந்து பல பாடல்களை அவர் மிக நேர்த்தியாக மொழிபெயர்த்தார். பழந்தமிழ் இலக்கியத்தை மொழிபெயர்த்தது போலவே நவீன இலக்கியத்திலும் அவருக்கு ஈடுபாடு இருந்தது. ராஜமையர் எழுதிய கமலாம்பாள் சரித்திரம் என்கின்ற தமிழின் மிக முக்கியமான புதினத்தை அவர் மொழிபெயர்த்தார். நீலபத்மநாபன் திருவனந்தபுரத்தில் வாழ்கின்ற தமிழில் எழுதுகின்ற எழுத்தாளருடைய தலைமுறைகள் என்கின்ற நாவலை மொழிபெயர்த்தார். எனது சூரிய வம்சம் என்கின்ற நாவலும் அவரால் தான் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழிலிருந்து ஏராளமான சிறுகதைகளை அவர் மொழிபெயர்த்தார். அவருடைய மொழிபெயர்ப்பை நான் பார்த்திருக்கிறேன். அவர் வரிக்கு வரி மொழிபெயர்க்க மாட்டார். தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்தாலும் சரி, ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தாலும் சரி, அவர் ஒரு பாராவை படித்துவிட்டு புத்தகத்தை தலைகீழாக கவிழ்த்து வைத்துவிட்டு அவர் கடகடகடவென்று எழுதிவிடுவார். அவருடைய மொழிபெயர்ப்பில் எந்த வரியும் மூல நூலோடு இணைந்தே போகாது. எந்த வரிக்கும் இணையாக ஒரு வரியை மொழிபெயர்ப்பில் கண்டுபிடிக்கவே முடியாது. மொத்த புத்தகத்தை படிக்கிற பொழுது ஒரு ஆசிரியர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்து விடுவார். அந்த ரசவாதம் அவருடைய மொழிபெயர்ப்புகளில் தூக்கலாக தெரிகிறது. அவருடைய மொழிபெயர்ப்பை பற்றி இதுவரையில் யாரும் குறை சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. ஒரு அசல் நாவலை படிக்கின்ற ஒரு உத்வேகத்தை அவருடைய நாவல்கள், குறிப்பாக மொழிபெயர்ப்பு நாவல்கள் கொடுக்கின்றன. கானா சுப்பிரமணியம் புதுக்கவிதை எழுதியிருக்கிறார். அவர்தான் தமிழ் புதுக்கவிதை முன்னோடிகளில் ஒருவரான கூப்பா ராஜகோபாலன், புதுமை பித்தன், பிச்சமூர்த்தி ஆகியோருடன் சேர்ந்து குறிப்பிட வேண்டியவர். இவர்தான் தமிழ் இந்த புது கவிதைக்கு புது கவிதை என்ற பெயரையே கொடுத்தார். இந்த தமிழ் கவிதை உண்டு. இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் கவிதைகள் எழுதப்பட்டு வருகிறது. இந்த மாடர்ன் வேர்ஸ், மாடர்ன் பொயட்ரி என்பதை என்ன பெயரில் சொல்வது என்கின்ற பிரச்சனைகள் வந்தபொழுது கானாசு அவர்கள் இதனை நவீன கவிதையை புது கவிதை என்று சொல்லலாம் என்று எழுதினார். புதுக்கவிதை எவ்வாறு புதுக்கவிதை ஆகிறது? புதுக்கவிதை என்றால் இலக்கணத்தை மீறியதல்ல, அதனுடைய கருத்தும் புதுமையாக இருக்க வேண்டும். இது வாழ்க்கையை விமர்சனிப்பதோ வாழ்க்கையை கிண்டல் பண்ணுவதோ அபிப்பிராயங்கள் சொல்வதோ அல்ல. பழம் தமிழ் கவிதைக்கு என்ன மரபு இருக்கிறதோ அந்த மரபிலேயே தமிழ் கவிதை செல்ல வேண்டும். தமிழ் இலக்கியம் என்பது தமிழ் இலக்கியத்தினுடைய பாரம்பரியமான இடையறாத அதனுடைய பண்பு நலத்தில் செல்ல வேண்டும். சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் இவற்றின் தொடர்ச்சியாக நவீன கதைகள் எழுதப்பட வேண்டும். ஏனென்றால் மரபு இன்றி இலக்கியமில்லை. உலகம் முழுவதிலேயும் மரபுதான் இலக்கியத்தை ஸ்தாபித்திருக்கிறது. ஆகையால் தமிழ் ஒரு பழைய மொழியாகிய தமிழ், அதனுடைய நவீன தன்மை என்பது பழந்தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது. அதனை பலர் அறிந்து கொண்டு எழுதுகிறார்கள், சிலர் அறியாமல் எழுதுகிறார்கள். எப்படியாயினும் தமிழ் இலக்கியத்தினுடைய மரபு தொடர்ந்து வருகிறது என்று அவர் இடையறாது எழுதி கொண்டிருந்தார். அதற்கு மிக முக்கியமாக உதாரணமாக அவர் மௌனியையும் புதுமைப்பித்தனையும் குறிப்பிடுவார். இரண்டு பேரும் இரண்டு பேரும் தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமானவர்கள். இந்த இரண்டு பேர்களின்றி நவீன இலக்கியம் எழுத முடியாது. இந்த இரண்டு பேர்களில் மௌனி தமிழ் இலக்கியம் படிக்கவே இல்லை. ஆயினும் அவருடைய கதைகள் தமிழ் மரபில், தமிழினுடைய இழையறாத மரபின் தொடர்ச்சியாக வருகிறது என்பதுதான் அவருடைய கருத்தாக இருந்தது. கானா சுப்பிரமணியம் அவர்களுடைய முக்கியமான பங்களிப்பில் ஒன்று தமிழ் இலக்கியத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றதுதான். அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் என்பது போலவே ஆங்கிலத்தில் எழுதி எழுதி கூட்டங்களில் பேசி பேசி தமிழினுடைய பெருமை என்பது, தமிழ் இலக்கிய செல்வம் என்பது பழைய மரபான இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட இலக்கியம் மட்டுமல்ல, அதனுடைய இழையறாத மரபின் தொடர்ச்சியாக எழுதப்படுகின்ற கவிதைகளும் எங்களுடைய மரபின் தொடர்ச்சிதான். அவையும் சிறப்பு கொண்டதுதான். சுப்பிரமணிய பாரதியால் தொடங்கி புதுமைப்பித்தன், மௌனி, தி ஜானகிராமன் என்று இந்த மரபு எங்களுக்கு தொடர்ந்து வருகிறது. நாங்கள் எந்த பகுதியிலே வாழ்ந்தாலும் சரி, தமிழ் என்பது அதனுடைய தரம்தான் முக்கியம். எழுதப்படுவதெல்லாம் இலக்கியம் இல்லை, இலக்கியத்திற்கு ஒரு தரம் இருக்கிறது. அந்த தரத்தை தமிழர்கள் எழுதி எழுதி ஸ்தாபித்திருக்கிறார்கள் என்று கானா சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிட்டார். அதுவேதான் அவருடைய நூற்றாண்டின் செய்தியாகும்.
கானா சுப்பிரமணியத்தின் இலக்கியப் படைப்புகள் உரை வழங்கினார் ச. கந்தசாமி அவர்கள்.